எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, ரொம்ப அற்புதமா ஒரு அதிசயம் நடந்த கோயிலுங்க. அதாவது நம்ம இது கேள்விப்படும்போது இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு நம்ம ஒரு ஆச்சரியப்படுவோம். ஆனா அப்படி நடந்திருக்குங்க. அதுதாங்க உண்மை. அந்த கதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கேரளாலிங்க கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட்ல முழங்குன்னு அப்படிங்கிற ஒரு ஹில் இருக்குங்க. அதாவது நம்ம எதிரொலிக்கும் இல்லைங்களா? இப்ப நம்ம ஒரு மலையில போய் நின்று பேசுனா அந்த சவுண்டு திருப்பி எதிர் எதிர வரும் நமக்கு, நம்ம சவுண்டே நமக்கு திரும்பி வரும். அதுக்கு பேர் தாங்க மலையாளத்துல எதிரொலிக்கிறதுக்கு பேரு முழங்குறது, அதாவது திருப்பி வர்றதுன்னு அர்த்தம். அந்த முழங்குன்னு அப்படிங்கிற ஒரு மலை மேல இருக்கிற இந்த கோயில் தாங்க மிருதங்க சைலேஸ்வரி கோயில். மிருதங்க சைலேஸ்வரி கோயில். துர்கா தாங்க தேவி. நாலு கை இருக்கிற ஒரு பயங்கரமான ஒரு அருள் புரியிற பழசி ராஜா தாங்க இந்த கோயிலை ஆஹ் நிர்மாணம் பண்ணியிருக்காரு. அப்போ பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரங்க வந்து நம்ம ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கண்ணூர் டிஸ்ட்ரிக்டை வந்து அவங்களால தோக்கடிக்கவே முடியலைங்களாமா. ஏன்னா இந்த இந்த தேவியுடைய சக்தி அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லா இருந்திருக்குங்க. அந்த பூஜா விதிகள் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்ததுங்க. பழசி ராஜா வந்து தோற்கவே இல்லைங்களாமா. ஆனா அந்த பூஜா விதிகளை மாத்தி இந்த பிரிட்டிஷ்காரங்க அதை மாற மாற வச்சு அதுக்கப்புறம் பழசி ராஜாவை தோக்கடிச்சதாகவும் ஒரு சரித்திரம் இருக்குங்க. அந்த கோயில் முன்னாடியே அதெல்லாமே எழுதி வச்சிருக்காங்க. இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போற கதை பாத்தீங்கன்னா, ஆஹ் திருடங்க. இது பஞ்சலோக சிலைங்க. நம்ம துர்கா தேவி பஞ்சலோக சிலை ரொம்ப வேல்யூபிள். அப்போ இந்த திருடமாறு திருடுறதுக்கு பிளான் பண்றாங்க. திருடிட்டு போயிடுறாங்க சிலைய. திருடிட்டு கொஞ்சம் தூரம் போயிடுறாங்க. கண்ணூர்ல இருந்து ரொம்ப தூரம் வந்துடுறாங்க. வரும்போது பார்த்தா அவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துச்சுன்னு தெரியல. ரோட் சைட்ல அந்த சிலையை வச்சு சிலைக்கடியில ஒரு பேப்பர், இந்த மாதிரி இந்த கோயிலேருந்து எடுத்த சிலை இது, தயவு செஞ்சு யாரு பாக்குறீங்களோ அதை திருப்பியும் இதே இந்த மிருதங்க சைலேஸ்வரி கோயிலில் கொண்டு போய் நீங்க பிரதிஷ்டை பண்ணிருங்கன்னு எழுதி வச்சுட்டு அந்த திருடங்காருக்கு போயிடுறாங்கங்க. இது ஃபர்ஸ்ட் டைம். செகண்ட் டைம் என்ன ஆகுது, கொஞ்ச தூரம் தான் அந்த கோயில்ல இருந்து அந்த சாமிய சிலைய கொஞ்ச தூரம் தான் எடுத்துட்டு போக முடியுது. அவங்களால அதையும் பண்ண முடியலைங்க. அப்பவும் இவங்க இதே மாதிரி எங்களால சிலையை எடுத்துட்டு போக முடியல அப்படின்னு அந்த வயல்லையே வச்சுட்டு போயிடுறாங்க. வய இது வந்து ரெண்டாவது வயல்ல நடக்குதுங்க. மூணாவது தடவை என்ன ஆகுதுன்னு பார்த்தா ஒரு வேற ஒரு டீமு திருட பாக்குறாங்க. திருடுங்க ஒரு லாட்ஜ்லிங்க. இது வந்து அடுத்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கே போயிடுது. இது கண்ணூர், பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் கொண்டு போயிடுறாங்க. அங்க ஒரு லாட்ஜில் இந்த சிலையை வச்சு அங்கிருந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரிங்க நாங்க சிலையை எடுத்துட்டு வந்தோம், மிருதங்க சைலேஸ்வரி கோயில்ல இருக்கிற பஞ்சலோக சிலையை, துர்கா தே தேவியோட சிலையை எங்களால எடுத்துட்டு போக முடியல, இந்த ரூம்ல இருக்க வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த திருடுங்காரு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இது முடியுதுங்க.
அதுக்கப்புறம் விசாரணை நடக்கும் இல்லைங்களா? அப்படி விசாரணை பண்ணும்போது ஏதோ ஒரு வழக்குல இந்த சிலையை திருடனை திருடங்க மாட்டிக்கிறாங்க. அப்போ இத பத்தி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போதுதான் அந்த திருடங்க சொல்றாங்கங்க, ஒவ்வொரு தடவை நம்ம இந்த சிலையை திருடிட்டு போகும்போதும் எங்களுக்கு திசை மறந்து போகுது. கிழக்கேது, வடக் வடக்கேது, மேற்கேது, தெற்கேதுங்கிற திசை மறந்து போகுது. நாங்க யாருங்கிறது மறந்து போறோம். எங்களுக்கு ஒன் டாய்லெட்டு டூ டாய்லெட்டு கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்கு, எங்க கண்ட்ரோல்லயே இல்லை, அது நிக்காம வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு அந்த திருடங்க தானே சொன்னதுக்கு அப்புறம் தாங்க இந்த சிலை, இந்த சுவாமியோட மகத்துவம் தெரியுது. அதுக்கப்புறம் இது மூணாவது தடவாவும் அந்த கோயில பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அதாவது இம்பாசிபிளான காரியங்கள் எல்லாமே நடக்கவே முடியாது, இது பாசிபிளே இல்லைன்னு நடக்கிற காரியங்கள் எல்லாமே இங்க போய் வேண்டிக்கிட்டா கண்டிப்பா நடக்குதுன்னு சொல்றாங்க. மினிஸ்டர்ஸ், சீஃப் மினிஸ்டர் கூடங்க அங்க போய் சயன பிரதட்சணம் சொல்லுவாங்க. அது ஆண்களுக்கு மட்டுமே பண்ண வேண்டியது. அதாவது உருளு தண்டம் போடுவாங்க சுவாமி இந்த பிரகாரத்துல. அப்படி பண்ணி அவங்களுக்கு பதவி கிடைச்சவங்களும் இருக்காங்க. போலீஸ் பர்சனல்ஸும் வேலை போனவங்களுக்கும் பதவி கிடைச்ச சரித்திரமும் இருக்கு. ஆனா இதெல்லாம் விட ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? இந்த விஷயத்தெல்லாம் வெளியில சொன்னவர் ரிட்டையர்டு டிஜிபி, கேரளால இருந்தவர், ஒரு கிறிஸ்டியன், அலெக்சாண்டர் ஜேக்கப்புங்கிற ரொம்ப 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 ஒரு நல்ல மனுஷனுங்க அவரு. அவரு வந்து எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி வாழக்கூடிய ரொம்ப ஒரு ஜீனியஸ் பர்சனுங்க. அவர் சொல்லி தான் இந்த விஷயம் ஃபுல்லா ஜனங்களுக்கு தெரிய வந்து இப்போ நிறைய பேரு அந்த கண்ணூர்ல இருக்கிற மிருதங்க சைலேஸ்வரி கோயிலுக்கு போறாங்கங்க. ஆஹ் நம்ம அங்க அங்க வந்து நம்ம போய் ப்ரே பண்ணனா நம்ம கண்டிப்பா நடக்குங்கிறது அதுவும் ஒரு பேருண்மையா இருக்கு. அந்த ட்ரெஸ் கோடு வந்து அங்க உம் இருக்குங்க. அதாவது ஜென்ஸ் வந்து ஷர்ட் போட்டு போகக்கூடாது, அந்த மாதிரி கொஞ்சம் விதிகள் இருக்கு. ஆனா நம்ம போனா நம்மளுடைய ப்ரேயர்ஸ் கண்டிப்பா நடக்குதுங்கிறது இது ஒரு ஆதாரபூர்வமான உண்மை. அவரே சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தகவல் மாதிரி தினமும் பார்ப்பாங்க. ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்க, பை, thank you.